நாடு வச்சிருக்கலாமே. கூட பிறந்த சகோதரன் திருமணம் முடிச்சு பங்க பிரிச்சு வீட்டை விட்டு வெளியே போயிருவேன். கூட பிறந்த சகோதரன் என்ன செய்வாங்க? திருமணம் முடிச்சு அடுத்த வீட்டுக்கு மணப்பெண்ணா போயிடும். அதே போல கூட பிறந்த சகோதரன் பங்க பிரிச்சு போயிட்டாலும் பெற்ற தாய் என்ன செய்வாங்க? நம்ம கூடவே இருப்பாங்க. அதுக்கு தான் அன்று தாய் நாடு என்று சொல்லி வைத்தார்கள். பெற்ற தந்தை போயிட்டு அழிவு போச்சு, கூட பிறந்த சகோதரன் போனா வீரம் போச்சு, பெற்ற தாய் போயிட்டா அறுசுவை உணவு போச்சு, ஆனா கட்டிய மனைவி போயிட்டா சகலம் போச்சுன்னு சொன்னாங்க. அந்த முறையில சொத்து வச்சிருக்கலாம், கார் வச்சிருக்கலாம், பங்களா வச்சிருக்கலாம். இந்த வச்சிருக்கேன் பக்கத்துல அபிராமத்துல 88 சென்ட் இடத்த நான் தான் வாங்கி போட்டிருக்கேன்.
சரி
இந்த அதே போல இந்த முதுகுளத்தூர் பக்கத்துல 108 சென்ட் இடத்த நான் தான் வாங்கி போட்டிருக்கேன்.
சரி.
பூமியை பார்த்து ஒருத்தன் சொன்னேன், அந்த பூமி பார்த்து சொல்லுச்சு, என்னைய வாங்கியிருக்கேன், உன் தாத்தனையும் பாட்டியும் வாங்கி நான் தான் உள்ள போட்டிருக்கேன், உங்க அப்பனையும் உங்க அம்மாவையும் வாங்கி நான் தான் உள்ள போட்டிருக்கேன், என்னைய
ஆ. ஓஹோ.
ஆமா
வாங்குறியான்னு பூமி கேட்டுச்சான். அது போல சொத்து சுகம், காரு, பங்களா, பொன்பொருள் எவ்வளவு வச்சாலும் நான் வாழ்வேன். 200 வயசுல வாழ முடியுமா? பிரமணாகப்பட்டவன் 4 விஷயத்தை எல்லாரும் தலையில எழுதி அடைச்சிட்டேன்.
என்ன விஷயம்?
என்ன விஷயம்?
சாமி, இன்னொன்னு, கோடீஸ்வரனா இருப்பேன், அது பணம் வைக்க இடம் இல்லாம இருப்பேன்.
ஆமா,
அவன் செத்து போன இன்னைக்கு ஐஸ் பெட்டி வாடகைக்கு தான் எடுக்கணும்.
எடுக்கணும். அதே போல எல்லாம் வாடகை தான். அந்த முறையில எப்படின்னா, இந்த மாதிரி சொத்து சுகம் பூமி இருந்தாலும் 4 விஷயம் என்ன?
என்ன நாலு விஷயம்?
நீ மனிதனா பிறக்கணுமா மிருகமா பிறக்கணுமா? ஒண்ணு.
சரி.
ரெண்டாவது, நீ எந்த ஊர்ல பிறக்கணும்? 2. 3, நீ ஏழையா இருக்கணுமா பணக்காரனா இருக்கணுமா?
ஓஹோ, ரெண்டு.
3.
ஆ.
4, நீ எத்தனை வருஷத்துக்கு வாழணும்னு தலையில எல்லார் தலையிலும் பிரம எழுதி அடைச்சிருக்கேன். அது போல நட்பு பாராட்டணும். அது போலதான் உலகத்துல சிறப்பா இருந்தாலும் எப்படின்னா ஒண்ணு சொல்லுவாங்க, எப்படி கோயிலு ஒரு மனிதன் வாழ்வதற்கு பூமியில 3ன்னு சொன்னோம். இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்தி காடுன்னு சொன்னோம். அதே போல இன்னைக்கு உலகம் எடுத்துக்கிட்டா அது 3ல தான் இருக்கு.
என்ன மூணு?
உலகத்தை எடுத்துக்கிட்டா 3 பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலப்பகுதி.
ஏன் வந்ததுல இருந்து மூணு மூணு.
அதே போல இந்தியாவை எடுத்துக்கிட்டா
என்ன சாமி மூணை விட மாட்டீங்களே?
இல்லப்பா, உண்மையை தான் சொல்றேன். இந்தியாவை எடுத்துக்கிட்டா அது 3 மூணுக்குள்ள நிக்குது, 3லயே போகுதா?
மூணு மூணா ஏத்து, மூணு மூணு மூணா ஏத்திய பழக்கம்.
3 பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலப்பகுதி. அதே போல மனிதனுக்கு சங்கு 3 சங்கு இருக்கு.
சரி, இப்ப நீங்களும் மூணு வச்சிருந்தீங்களா?
என்னது என்ன என்ன மூணு? என்ன வீரங்கலக்கன் அண்ணன் தம்பியா பேசுறியா இல்ல மச்சின மாமனா பேசுறியா? என்ன எப்படின்னா சங்கு 3 சங்கு மனிதனுக்கு உண்டு. நாங்க எல்லாருமே 2 சங்க பாத்துட்டோம்.
நீ நானும் ஒரு கலையா இருந்தாலும் கேட்க வேண்டியதை கேட்டுத்தானே.
சரி, சங்கு 3 சங்குல ஒரு சங்குன்னு ஒரு குழந்தை கிராமத்துல பிறந்த உடனே பெத்த தாயில் கிராமத்துல சேனப்பால்னு சொல்லுவான். சங்குல வச்சு ஊத்துவோம் முதல் சங்கு.
சரி.
அந்த சங்கா?
ரெண்டாவது சங்கு திருமணம் முடிச்சு என்ன செய்வான்? திருமணம் முடிச்சு அந்த கிராமத்துல சாமியை கும்பிட்டு பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சிட்டு போகும்போது ஒரு சங்கு ஊதுவாங்க. 2 சங்கு. இன்னும் ஒரு சங்கு எங்க இருக்கு? இறுதி சங்கு. அந்த சங்கம் நம்ம கேட்க முடியாது. அது 3 சங்கு. அதே போல என்ன ஒண்ணு இருக்கு? என்ன இருக்கு? புத்தி 3 புத்தி, கரி புத்தி, வாழைமட்டை புத்தி, கற்பூர புத்தி. அதே போல இன்னும் 3 இருக்கு. ஆலயம்ங்கிறது 3. வித்தியாலயம், மடாலயம், தேவாலயம். வித்தியாலயம் என்ன? மாணவர்கள் படிக்கிற கல்வி சாலை. மடாலயம் முனிவர்கள் ரிஷிகள் இருக்கக்கூடியது. தேவாலயம் என்பது என்ன? இந்த இருக்கிற கோயில். அதே போல தண்ணி 3 தண்ணி இருக்கு, ஒரு தண்ணியில தெரியக்கூடாது. தாவத்தை தீர்ப்பது தண்ணி தான், தோஷத்தை தீர்ப்பது அந்த தீர்த்தம்ங்கிற தண்ணி தான். இந்த மோகம் தீர்க்கிறது அந்த தண்ணிக்குள்ளதான் இருக்கு. அப்ப தண்ணி 3. அது மோகம், காமம், மோகம்.